சார், என் பேர் மணிகண்டன். சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கிறேன். இப்போ விசிகாவினர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் எனக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க. அந்த புகார் மூலமாக எனக்கும் அந்த ராஜீவ்காந்தின்றவருக்கும் சம்மன் அனுப்பிச்சாங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் இந்த ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம்.
7ஆம் தேதி என்ன நடந்துச்சு?
7ஆம் தேதி என்ன நடந்தது? விசிகாவினரோட தலைவரோட வண்டி வந்தது. அந்த டைமில் அண்ணன் என்னுடைய சீனியர் தான் ராஜீவ்காந்தி. அவர் வண்டி வந்து வேணும்னே வந்து இடிச்சாங்கன்ற மாதிரி அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. ஆனால் அது முழுக்க முழுக்க பொய். ஏன்னா என்ன எதுக்காக சொல்கிறேன்னா, ஏன்னா அன்றைக்கி கூட இருந்தது எல்லாமே நான் தான். என் கூட தான் அவர் வந்தார் எல்லாத்துக்குமே. அன்றைக்கி அவர் வண்டி எடுத்துகிட்டு போனதும் என்னுடைய வண்டி தான் எடுத்துகிட்டு போகிறாரு, என்னுடைய ஜூனியர் பையனோட வண்டியை தான் எடுத்துகிட்டு போகிறாரு. நாங்கள் வந்தது வந்து வேறு ஒரு வேலையாக வந்திருக்கோம். நாங்கள் ஆலந்தூர் கோர்ட்லேருந்து வந்தோம் அன்றைக்கி. இந்த ஒரு விஷயம் இங்கே அவங்க மீட்டிங் நடக்குது, அந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் நடக்குது, எதுவுமே தெரியாது எங்களுக்கு. அந்த ஒரு விஷயமே தெரியாது. ஆனால் இவங்க அந்த மாதிரி ஒரு சாயத்தை தெரிஞ்சே நாங்கள் வரேன்ற மாதிரி ஒரு சாயத்தை எங்கள் மேலே பண்ணுறாங்க. நாங்கள் வந்தது என்னென்னா, ஆலந்தூர் கோர்ட்லேருந்து என்னுடைய வேலைக்காக அதே மாதிரி அவருடைய அக்காவோட ஐடி கார்டு ரெனியூல் பண்ணுன்றதுக்காக நாங்கள் வந்தோம். இங்கே வந்து ஐடி கார்டு ரெனியூ பண்ணுறதுக்காக தான் அவர் இறங்கி பார் கவுன்சில் மேலே உட்காந்துருக்கோம். பார் கவுன்சில் மேலே இருந்து அவர் ஐடி கார்டு வாங்கணுன்றதுக்காக தான் அவர் கீழே வராரு. கீழே வந்து வண்டி எடுத்துகிட்டு போகிற டைமில் அவரோட தலைவர் விசிகா தலைவரோட வண்டி இடிக்குது. அதன் அடிப்படையில் தான் அங்கே இந்த பிரச்சனை நடந்தது. ஏன்னா அவர் வந்து ஒரு மோட்டிவோடு வந்துட்டாருன்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. அவர் ஒரு மோட்டிவேஷனும் எதுவுமே கிடையாது, ரைட்டுங்களா? நம்ம வந்தது எங்களுடைய வேலைக்கோசம் நாங்கள் வரோம். அங்கேருந்து போகிற டைமில் அவங்க வண்டி இடிச்சிட்டு கடைசியில் அவங்களே வந்து நாங்கள் வந்து வேணும்னு இடித்த மாதிரின்னு சொல்லிட்டு அவங்களே போட்டு அடித்து அது பெரிய பிரச்சனையாக்கி பெரிய இஷ்யூ ஆக்கி இப்போ அதை சாதி ரீதியாக வேறு மாதிரி கொண்டு போகிறாங்க. சாதி ரீதியான்றது எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா நானும் அதே சாதி தான், அதே சமூகத்தை சேர்ந்தவர் தான், நானும் தலித்து தான், புரியுதுங்களா? அவர் வந்து சாதி பார்த்து பழகிறவரே கிடையாது. எங்களுக்குள்ள ஒரு 10, 12, 13 வருஷமாகவே எங்களுக்குள்ள பழக்கம் இருக்குது. ஜாதி பார்த்து பழகிறவராக இருந்தால் என் கூட பழக மாட்டார். அதே மாதிரி என்னுடைய சாதிக்கு ஒரு பிரச்சனைனாலும் ராஜீவ்காந்தி வந்து குரல் கொடுப்பார், புரியுதுங்களா? ஜாதியை பார்த்து நாங்கள் பழக மாட்டோம். அட்வொகேட் சம்மந்தமாக தான் நாங்கள் இது வரைக்கும் போராட்டமும் பண்ணியிருக்கோம். அனைத்து சமுதாயத்தை சேர்ந்த அட்வொகேட்டும் சேர்ந்து தான் நாங்கள் அந்த போராட்டம் நீங்கள் நடத்தணும். யாருக்கு? ராஜீவ்காந்திக்கு சார்பாக. ஆனால் அதையே வந்து அவங்க ஜாதி ரீதியாக திருப்புறாங்க, கட்சி ரீதியாக திருப்புறாங்க. இது எப்படி நம்ம கொண்டு போகிறதுன்னு எனக்கு தெரியல.
ஆமாம்,
சார், அதே மாதிரி அவரு
அது போறாரு, எதுக்காக போறாரு அவரு?
எதுக்காக போகிறோம்? பார் கவுன்சிலோட ஐடி கார்டு அவர் அவங்க அக்கா அது வந்து ரெனியூல் பண்ணி ஆகணும். அதுக்காக பார் கவுன்சில் ஐடி கார்டு ரெனியூல் பண்ணுன்றதுக்காக செல்லான் வந்து அமௌண்ட்டு கட்டணும். அந்த அமௌண்ட்டை கட்டணுன்றதுக்காக வெளியே போக வேண்டிய வேலை இருக்குது. அதனால வண்டி வாங்கிட்டு போகிறாரு.
அவர் நடு ரோட்ல போயிட்டாரு, அவர் வண்டியை பார்த்துட்டு தான் போறாரு அப்படிலாம் சொன்னாங்க.
அதெல்லாம் எப்படி சார் சொல்ல முடியும்? ஏன்னா நம்ம வண்டி அந்த சைடு தான் இருக்குது.
அது எல்லாமே நீங்கள் டிவிலே பார்த்துருப்பீங்க, எல்லாமே டிவியில் பார்த்துருப்பீங்க
ஆமாம், ஏன்னா வண்டியே வந்து வெளியில இருந்து உள்ளேருந்து நம்ம வெளியே எடுக்கிறோம். பார் கவுன்சிலேருந்து அவர் உள்ளே அப்படி போகலான்னு சொல்லிட்டு அப்படி போயிருக்காரு. உள்ளே போகிறப்போ அந்த இடத்துல கூட்டத்தை பார்த்துட்டு அவர் என்ன பண்ணுறாரு, யூட்டன் பண்ணுறாரு, புரியுங்களா? ஏன்னா அந்த சைடு நம்ம ஆவின் கேட் சைடாக போகலாம். உள்ள அந்த சைடு உள்ள ஒரு இந்தியன் பேங்க் இருக்குது, அந்த சைடு ஆவின் கேட்டுக்காக போகலாம். அப்படி போகலான்னு போகும்போது கூட்டம் அங்கே அதிகமாக இருக்குது, நம்ம அந்த சைடு உள்ளே போக முடியாதுன்றதுக்காக தான் அவர் யூட்டன் பண்ணுறாரு. யூட்டன் பண்ணுறது அவங்க வீடியோ எடுத்து வச்சுட்டு தலைவர் வண்டியை பார்த்துட்ட பிறகு தான் இவங்க திரும்புறாங்கன்ற மாதிரி அவங்க ஒரு முத்திரை குத்திட்டாங்க.
அப்படின்ற மாதிரி. ஆமாம், ஏன்னா அது ரெண்டாவது ஸ்பீட் பிரேக்குங்கிற ஏறி இறங்கும் போது லைட்டாக டச் ஆச்சு, அவ்வளோதான்.
அப்படி இல்லை,
ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை, யாரோ இடிச்சிட்டாங்க. யாரை இடிச்ச, யாருக்கா இருந்தாலும் அந்த கோவம் வரும். அந்த ஸ்பாட்டில் இடிச்ச உடனே யார் இடிச்சா பார்த்து வர மாட்டீங்களான்னு சொல்லி இப்படி திரும்பி காட்டுறாரு.
அது யூஸ்வலாக நடக்கிறது தானே.
அப்படி அதை மீறி அந்த வண்டி மூவ் ஆகிறத பார்த்தோன்னே அவர் என்ன பண்ணுறாரு, வண்டியை நிறுத்திட்டு கீழே வந்து யார் இருக்காருன்னு பார்க்க வர, யார் அந்த கண்ணாடி இறங்க சொல்லியிருக்கா போல. கண்ணாடி இறக்கத்தோடனே அவரே பார்த்துட்டு என்கிட்ட சொன்னதை நான் சொல்கிறேன். கண்ணாடியில் இறங்கும் போது அவர் தலைவர்னு பார்த்து தலைவரேன்னு சொல்லிட்டு அவரே வெளியே வந்திருக்காரு. தலைவர் விசிகா தலைவர் இருக்காரு, இந்த இடத்துல நம்ம எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணக்கூடாது, ஏன்னா நம்ம எதனா பேசிட்டா கூட தப்பாயிடுன்னு சொல்லிட்டு தலைவரேன்னு சொல்லிட்டு அவர் வந்து வண்டி எடுக்க போயிருக்காரு. வண்டி எடுக்கும் போது தான் அவங்க விசிகா கட்சிக்காரங்க சேர்ந்து அடிச்சிருக்காங்க.
அதில்
ஆமாம், என்கிட்ட சொன்னது, ஏன்னா ஸ்பாட்டில் நான் இல்லை. பட் ஆனால் மொத்தமாக அந்த ஸ்டேஷனில் அவர் வந்து அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்து ஸ்டேஷனில் ரிமாண்ட் பண்ணுறாங்களா எதுக்கோ கூட்டிகிட்டு வந்துக்கிறாங்கன்னு சொல்லும்போது ஸ்டேஷன்லேருந்து வந்து எல்லாத்தையுமே நான் தான் பார்த்தேன். ஸ்டேஷன்லேருந்து கூட்டு போய் அவருக்கு உடம்பு முடியலன்னு சொன்ன உடனே சுத்தமாக முடியல, மயக்கச்சி உயிராரு. என் முன்னாடி தான் மயக்கச்சி உயிராரு. மயக்கச்சி உயிர்ந்தோடனே நான் தான் அவர் ஹாஸ்பிட்டலுக்கே கூட்டு போகிறேன், ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் நான் தான் அவரை அட்மிட் பண்ணுறாங்க. சார், அது பின்னாடி இருந்து நீங்கள் அவங்க கட்சிக்காரங்களே அவங்க கட்சிக்காரங்க வண்டியிலேருந்து டேஷ்போர்ட்லேருந்து எடுத்த வண்டி ஃபுட்டேஜ் தான் அது.
வீடியோ அது பேக் சைடில் எடுத்தது
பேக் சைடுலேருந்து எடுத்தது. ஃப்ரண்ட் சைட்லேருந்து நீங்கள் ஃபஸ்ட்டு மீடியாலாம் விட்டாங்க, ஃப்ரண்ட் சைடில் இருந்தது. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வண்டி இடிக்கிறது க்ளீனாக தெரியும், புரியுங்களா? ஃப்ரண்ட் சைட்லேருந்து எடுக்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா வண்டி இடிக்கிறது நல்லாவே தெரியும். அவர் போய் அவரை பார்த்துட்டு வண்டியை திரும்பி வராருன்றது அது வந்து பொய்ன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் போனது வந்து நம்ம ஆவின் கேட்டு சைடு உள்ளே போகலான்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்படி போகும்போது அங்கே கூட்டத்தை பார்த்துட்டு என்ன அங்கே கூட்டம் இருக்குது, நம்ம அதுக்கு மேலே யாராலையும் உள்ளே போக முடியாது. போக முடியலன்றதுனால தான் அவர் வண்டியை திருப்பிக்கிட்டு மறுபடியும் அந்த சைடு வராது. வரும்போது தலைவர் வண்டி விசிகா தலைவர் வண்டி அப்படி வரும்போது அப்போ அவர் என்ன பண்ணுறா போல அந்த வண்டி அவர் பார்த்துட்டாருன்னு இவங்க சொல்கிறாங்க. ஆனால் அவரை கேட்டால் நான் வண்டியை பார்க்கல மணி, அது எப்படி மணி வண்டியை பார்த்துட்டு நம்ம போய் வேணும்னு பண்ணுவோமா? அதுவும் என்னன்னு ஒன்று சொல்கிறாரு, நான் இந்த ஜாதியை சேர்ந்தவன், அதனால் அவர் திருமாவளவன் ஐயாவை எனக்கும் பிடிக்கும், உனக்கான தலைவர்கிட்ட போய் நான் எப்படி போய் நான் பிரச்சனை பண்ணுவேன்ற வார்த்தையும் அவர் என்கிட்ட சொல்லியிருக்காரு. ம் சார், தீர்வு அதான் கோர்ட்டில் நான் கேஸ் போட்டிருக்கோம் சார்.
இல்லை. கோர்ட்டில்
ரெண்டு சைடுமே கேஸ் நடக்குது. அவங்க சைடு அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கும் எங்கள் சைட்லேயும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
அவங்க சில எஃப்ஐஆர் இருக்குது, நம்ம சில எஃப்ஐஆர் இருக்குது. இந்த எஃப்ஐஆர் ஆல்ட்ரு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், போத் சைடு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க
நாங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். இந்த எஃப்ஐஆர் ஆல்ட்ரு பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது நீதிமன்றம் தான் முடிவு பண்ணும்.
சார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.